நேருவை யாரும் மதிக்க மாட்டார்கள், மக்களுடைய நன்மதிப்பு நேதாஜி பக்கம் தான் இருக்கிறது என்று அமெரிக்க பத்திரிகை சொல்லுது. பயந்துட்டார் நேரு, பயந்துட்டார். யோசிச்சு பாருங்க, நேதாஜியும் நம்முடைய தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இந்திய நாட்டை வழிநடத்தியிருந்தால் இந்நேரம் உலகத்தின் வல்லாதிக்க நாடுகள் முதல் நாடாக இந்தியா உருவாகி நின்றிருக்கும். உலக அரசியல பிங்கர் டிப்ல வச்சிருக்காருமா. லெபனான்ல அமெரிக்கா படையெடுத்தது வரைக்கும் பேசுறாரு நாடாளுமன்றத்துல. சும்மா இல்ல, சும்மா இல்ல. இதையெல்லாம் விட்டுட்டு தலைவர் 72 வயசுல 27 வயசு பையன் பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறதுக்காக இது பொருந்தா திருமணம் மட்டுமல்ல, நடந்திருப்பது மகுடாபிஷேகம் என்று சொல்லி தலைவர்கிட்ட கோச்சுக்கிட்டு திமுக என்ற கட்சியை தொடங்கி வரலாம் பேரறிஞர் என்று சொல்கிறீர்களே தமிழர்களை, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? வெட்கமாக இல்லையா? பேசுறாங்களே, கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? கருணாநிதியை நீங்கள் பேசலாமா? இங்க வா, கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தான் சொல்லு. 9ஆம் வகுப்பு 3 தடவை எழுதி பெயிலா போனவர் ஐயா கருணாநிதி. இதை நாம் தமிழர் கட்சி கார்த்திகா சொல்லல, உங்க நாவலர் நெடுஞ்செழியன் தான் சொல்லிருக்காரு. நாவலர் நெடுஞ்செழியன் சொன்னதை நாம் தமிழர் கட்சி மேல நான் சொல்றேன். 3 தடவை 9ஆம் வகுப்புல எழுதி எழுதி பெயிலா போயிட்டு அவங்க அம்மா அஞ்சுகம் அம்மாளுக்கு நம்பிக்கை இல்ல. என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க அஞ்சுகம் அம்மாள் சொல்லுங்க? கருணாநிதிக்கு கண்ணால பண்ணி வச்சுட்டாங்க தெரியுமா? அப்படி வந்தவங்க தான் பத்மா. தெரியுமா தெரியாதாப்பா? இந்த வரலாற சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான். ராஸ்கல். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாருங்க. ஒரு 1330 குறள் இருக்கு. ஒரு குறளுக்கு அவர் எழுதிய உரைய சொல்றேன். 9ஆம் வகுப்பு 3 முறை பெயிலு தெரியும் உங்களுக்கு. அப்போ ஒரு குறள், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த குறளுக்கு பச்சை குழந்தை கேட்டா கூட தெளிவா விளக்கம் சொல்லும், பொருள் சொல்லும். தெய்வத்தை விட நான் தன் கட்டிய கணவனை தெய்வமாக தொழுகின்ற பெண் பெய்ன்னு சொன்னா மழை பெய்யும். இதுதானங்க உலக வழக்கம். வரதராசனார் இப்படிதான் இருக்கிறாரு. எல்லாம் திருக்குறளுக்கு உரை எழுதிய அத்தனை பேர் இப்படிதான் இருக்கான். ஆனா 9ஆம் வகுப்புல 3 முறை பெயிலா போன கருணாநிதி என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்காரு? தெய்வத்தை வணங்காமல் கணவனையும் மட்டும் வணங்கி அவனுடைய பேச்சை மட்டும் கேட்கக்கூடிய பெண் பெய் என்று சொன்னால் மழை பொழிவதை போல, அந்த மழை என்ற அடிமையை போல பெண் தானும் அடிமையாக எண்ணிக்கொள்வானா? இப்படி ஒரு உரை எழுத முடியுமாங்க? இப்படி ஒரு உரை எழுத முடியுமா? நீ பெண் அடிமைன்னு சொல்லு. ஏன்னா 9ஆம் வகுப்புல 3 முறை பெய்யா போன உன்னைய 10 மாடு கட்டி இருக்காங்க பாருங்க, அந்த அம்மா பெண் அடிமையா இருந்திருக்கலாம்.